ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஏஎல்பி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளி கல்வியை எனக்கு வாழ்வியல் கல்வியாக ஒவ்வொரு ஏஎல்பி ஜாதக ஆய்வின் மூலமும் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய இலக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொது உடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். எனக்கு ஏஎல்பி ஜோதிட முறையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் மற்றும் இதர காரண கர்த்தாக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏஎல்பி முறையில் ஆய்வு செய்து போடும் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேர இங்கே இருக்க பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது காலம். எப்பயுமே வந்து அட்சய இலக்கண பத்ததியில் வந்து ஒரு நிகழ்வை ஆய்வு பண்ணுறோம் அப்படின்னா வந்து முதல்ல வந்து கிரகங்கள் வழிவிடுதா அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு அப்படின்னு பார்ப்போம். அது கரெக்டாக கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னா அடுத்து காலம் கரெக்டாக இப்போ கைகூடி இருக்கான்னு பார்ப்போம். இந்த ரெண்டு நிகழ்வும் கரெக்டாக இருந்தால் தான் அந்த நிகழ்வுன்றது நடக்கும். அப்போ நம்ம இவ்வளோ நாள் நம்ம வீடியோவில் ஆய்வு பண்ணது அதிகபட்சமாக நம்ம கிரகங்கள் வச்சு தான் பார்த்துருப்போம். இப்போ காலம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு ஜாதகர் வந்து திருமணமாகி ஒரு வருஷம் ஆச்சு சார், எப்போ சார் குழந்தை பிறக்குன்ற மாதிரி கேட்டு வந்திருந்தார். அவர்கிட்ட நம்ம date of birth, place of birth, time of birth வாங்கிட்டு ஏஎல்பி சாஃப்ட்வேரில் போட்டு பார்த்துட்டு கேட்டோம். சார் உங்களுக்கு திருமணமாகி ஒரு வருஷம் ஆச்சுன்றீங்க, திருமணம் எப்படி திடீர்னு நடந்ததா அப்படின்னு கேட்டோம். ஆமாம் சார் அப்படின்னார். அப்போ அவர் நம்மளை தொடர்பு கொள்ளும்போது அவருக்கு மகர அட்சய லக்னம், அவிட்டம் ரெண்டு போயிட்டு இருந்தது. அவிட்டம் ஒன்றில் அவருக்கு திடீர் திடீர் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிருக்கு. இப்போ இந்த நட்சத்திர பாதங்கள் ஒன்று ஒன்றுக்கு ஒரு கால அளவு இருக்குது. ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள். அப்போ ஒரு வருஷம்னு சொல்கிறப்ப அவருக்கு வந்து அவிட்டம் ஒன்றில் திருமணம் ஆயிருக்கு. அவிட்டம் ஒன்று, அதிபதி செவ்வாய் பகவான் ஏழாம் இடமாகிய கடகத்தில் நல்ல நிலையில் இருந்திருக்கார். திருமணம் நடந்துருச்சு. இப்போ குழந்தைக்கான கேள்வி கேட்குறப்ப அவருக்கு அவிட்டம் ரெண்டு. நம்ம என்ன சொன்னோம், அவிட்டம் ரெண்டுன்றப்ப நவாம்சம் எதிர்காலத்தில் போகும் சார், உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அதுக்கான அமைப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோம். அப்போ அடுத்து எப்போ பிறக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும். அப்போ நம்ம என்ன சொன்னோம் அவருக்கு, சார் இன்னும் உங்களுக்கு ரெண்டு வருஷம் இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொன்னோம். இது எப்படி நம்ம ஏஎல்பி முறையில் எளிமையாகவும் துல்லியமாகவும் சொன்னோம் அப்படின்னா, இப்போ அவிட்டம் ரெண்டு அது ஒரு ஒரு வருஷம் ஒரு மாதம் பத்து நாள் போகும். அது முடிஞ்சோன்னா அந்த லக்னமே மாறிடும். அவிட்டம் மூணுன்றது அடுத்து வரப்போ வந்து கும்ப அட்சய லக்னமாக போயிடும். அப்போ கும்பத்திலேருந்து பார்த்தோன்னா செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல இருப்பார். அப்போ நம்ம இவருக்கு என்ன அறிவுறுத்தல் கொடுத்துருக்கோன்னா, சார் அவிட்டம் மூணு வரப்போ நீங்கள் ஒரு மருத்துவரை வந்து கன்சல்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க, நீங்களும் உங்கள் மனைவியும் போய் உங்களோட உடல்நிலையெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவிட்டம் நாளில் தான் அதுக்கான காலம் வருது. ஏன்னா அவிட்டம் நாளுன்றது நிகழ்காலம்.
அப்போ அந்த இடத்துல காலம் இருக்குது, நீங்கள் அதுக்கான முன் ஏற்பாடுகளை இப்போ பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஏன் நம்ம வந்து மருத்துவர் அணுக சொன்னோம்? ஜாதகர் ஆறாம் இடத்துல இருக்காருன்னா ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிறார். ஏன் இவருக்கு வந்து குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம்னா அந்த வீரியம் அப்படின்றத நம்ம முன்னே இருக்கிற வீடியோவில் பார்த்துருப்போம். அவிட்டம் மூணுன்றப்ப செவ்வாய் பகவான் மூணு பத்துக்குரியவர் ஆகிடுவார். இப்போ மூணு அப்படின்றது வந்து வீரியம், பத்துன்றது ஒரு அழுத்தம், அது நின்ற இடம் ஆறு. அப்போ ஜாதகர் அது சம்மந்தப்பட்ட ஒரு மருத்துவ கன்சல்டேஷன் பண்ணி தான் ஆகணும். இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா அந்த இடத்துல காலம் நிகழ்காலமாக வரும். அவிட்டம் நாளில் உங்களுக்கு அங்கே ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலமில் என்ன நடக்கும், என்னென்ன நிகழ்வு நடக்க வாய்ப்பு இல்லைன்றது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த நிகழ்வு தெரியாமல் என்ன நடக்கும் அப்படின்னா, தெரியாததான் இவர் போய் அதுக்கான முயற்சிகள் அதிகமாக பண்ணுவார். அதுக்கான மருத்துவ செலவுகள், அதுக்கான பரிகாரங்கள், அதுக்கான தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத மன வருத்தங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இது தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கே தெரியும், இந்த காலகட்டங்கள் எதிர்பார்த்த மாதிரி நமக்கு இயற்கை படைக்கலை, நமக்கு இன்னொரு ரெண்டு வருஷம் இருக்குது, அதுக்கான காலம் வந்துச்சு. அந்த இரண்டு வருடம் வேறு ஏதாவது ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான செயலுக்கு பயன்படுத்தலான்ற அமைப்பு இருக்குது. இதெல்லாம் எப்போ தெரிய வரும்னா, நீங்கள் அட்சய லக்ன பத்ததி முறை நீங்களே படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிய வந்துடும் உங்கள் வாழ்க்கையின் பயணம் எப்படி இருக்குது அப்படின்றது. இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு ஜோதிடரை நீங்கள் ஒரு தடவை தொடர்பு கொள்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களுடைய ஜாதகங்களுக்கும் ஏஎல்பி முறையில் பலன் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் அட்சய லக்கண பத்ததி முறையை உருவாக்கியதோடு மட்டுமல்லாமல் நமக்கெல்லாம் எளிய முறையில் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிற அட்சய லக்கண பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் நல்ல சிந்தனை, சூழ்நிலை, வாய்ப்புகள் அமையட்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு ஏஎல்பி முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.